அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நண்பர்களுக்கு, மனிதனுக்கு ஆயுள் வேண்டும், லட்சுமி கடாட்சம் வேண்டும். இதற்கு என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், எல்லா மக்களும் பயன்பெறுகின்ற வரைக்கும். முதல்ல ஆயுள் நமக்கு நீண்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? நாம் ஆயுள் விருத்தி வேண்டும் என்று சொன்னால் தெற்க தலை வைத்து படுக்கணும். ஆயுள் விருத்தி வேண்டும் என்று சொன்னால் வன்னி குச்சியை வைத்து பல் துலக்கணும். அப்போ நம்மளுடைய ஆயுள் வந்து நீண்டதாக இருக்கணும், எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா தெற்க தலை வச்சு படுத்து தூங்குங்க. ப்ளஸ் என்ன செய்யணும்? வன்னி குச்சியை வச்சு பல் துலக்கணும். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வன்னி குச்சியை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஆயுள் விருத்திக்கு தெற்க தலை வச்சு படுக்கணும், வன்னி குச்சியை வச்சு பல் விளக்கணும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, ஆயுள் விருத்தியாகும். சரி, ஆயுள் மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கடுத்து என்ன செய்யணும்? லட்சுமி கடாட்சம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் கிழக்கு தலை வைத்து படுக்கணும். லட்சுமி கடாட்சம் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா கிழக்கு தலை வச்சு படுத்து தூங்குங்க. ஆழம் விழுதை வைத்து பல் துலக்குங்கள். ஆழம் விழுதை வைத்து வந்து பல் துலக்கினீர்கள் என்று சொன்னால் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் என்னென்னா வந்து நான் ஆயுளுக்கும் சொல்லியிருக்கேன். சில பேர் ஆயுள் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து ஆயுளை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து என்ன சொன்னேன்னா நல்ல லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆயுள் விருத்திக்கு தெற்கே தலை வைத்து படுத்து வன்னி குச்சியை வைத்து பல் துலக்குங்கள். லட்சுமி கடாட்சத்திற்கு வந்து கிழக்கே தலை வைத்து படுங்கள், ஆழம் விழுதை வைத்து பல் துலக்குங்கள். இது யூடியூப் சேனலை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஜாதகம் பார்க்கணுங்கிற ஒரு நோக்கம் இருந்தது என்று சொன்னால் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னை நேரடியாக வந்து சந்தித்தால் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஜோதிட குறுந்தகவல்களையும் என்னால் கொடுக்க முடியும். உங்களையும் ஒரு நல்ல அமைப்பான வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராகவன் ஜெயபாலாஜி. வணக்கம்.